ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓம் எனும் ஆன்மீக சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் அடைகிறேன். இப்பொழுது சிவபெருமானின் சில திருவிளையாடல்களை உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். ஒரு நாட்டில் ஒரு மன்னர் ஒருவர் இருந்தார். அந்த மன்னர் தலையில் ஒரு விதமான மணம் வீசிக்கொண்டே இருந்தது. அந்த மணத்தினை பார்த்து எல்லோரும், என்ன இந்த மன்னர் தலையில் மணம் வீசிக்கொண்டே இருக்கிறதே, என்னவென்று தெரியவில்லையே என்று சொல்கிறார். மன்னருக்கு இதனால் மன வருத்தம் ஏற்படுகிறது. எங்கு சென்றாலும் அவர் தலையிலிருந்து ஏதோ ஒரு மணம் வீசிக்கொண்டே இருக்கிறது. அதனால் மன்னர் வருத்தமடைகிறார். உடனே அவர் இறைவன் சிவபெருமானிடம் சென்று, சிவபெருமானே, என் தலையில் மணம் வீசிக்கொண்டே இருக்கிறது. அந்த மணம் வீசுவதால், அதாவது அந்த வாசனை, அந்த வாசனை வீசுவதால் எல்லோரும் என்னை பற்றி ஏதோ தவறாக பேசுகிறார்களே, எனக்கு மிகவும் மன வருத்தமாக இருக்கிறதே, அந்த வாசனையை தீர்வதற்கு ஏதாவது வழிகாட்டுங்களேன் என்று சொன்னார். உடனே சிவபெருமான் சன்னியாசி வேடத்தில் தோன்றி அவரை தேடி வருகிறார். மன்னரே, வருத்தப்படாதீர்கள், உங்கள் தலையில் வீசும் அந்த வாசனையை நான் சரி செய்து விடுகிறேன் என்று ஒரு ஒரு விதமான ஒரு மருந்தினை கொடுக்கிறார். அந்த மருந்தினை அவர், நீங்கள் தலையில் த தடவி கொள்ளுங்கள், அந்த வாசனை வேறு விதமான வாசனையாக மாறி தெய்வீக மணமாக மாறி எல்லோரையும் மனம் மகிழ்விக்கும், இதனை தடவி கொள்ளுங்கள் என்று ஒரு மருந்தினை கொடுக்கிறார். அதனை கூட பெற்றுக்கொண்ட மன்னர் அதனை தனது தலையில் தடவி கொள்கிறார். அந்த வாசனை தெய்வீக மணமாக வீசுகிறது. எல்லோரும் ஓடி வந்து மன்னரை பார்க்கிறார்கள். எப்படி திடீரென்று உங்கள் தலையில் வந்த அந்த வாசனை மாறி அருமையான தெய்வீக மணம் கொண்ட வாசனை வருகிறதே, எல்லாம் எப்படி நடந்தது என்கிறார். உடனே அவர் சொல்றார், இது இதை யாராலையும் நடக்கல, இது எல்லாம் வல்ல இறைவனாகிய சிவபெருமான் மூலமாக நடந்தது. ஆகையினால் நான் சிவபெருமானிடம் மனமகிழ்ந்து வேண்டியேன். அவர்தான் என் தலையில் இருந்த பழைய வாசனையை போக்கி இப்போது தெய்வீக மனம் கமழும் வாசனையை உருவாக்கி உருவாக்கியிருக்கிறார். இது எல்லாவற்றுக்கும் அந்த சிவபெருமானே காரணம் என்று சொல்கிறார். எல்லோரும் மனமகிழ்ந்து சிவனை போற்றி வணங்குகிறார்கள். இந்த கதையை கேட்டு எல்லோரும் மனமகிழ்வீர்கள் என்று நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.